வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெல் சாகுபடிக்கு மானியம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எந்தெந்த ஏரியாவுக்கு கொடுக்குறாங்க, இது எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, இது எந்த பட்டத்துக்கு நமக்கு மானியம் தராங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒரு வீடியோ போடுறேன்னா அந்த வீடியோவில் கண்டிப்பாக அதுக்கு உண்டான சொல்யூஷன் வந்து நம்ம கொடுத்துருப்போம். சில விவசாயிகள் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க போல். நான் என்னத்துக்கு வீடியோ போட்டிருக்கேனோ அதே கேள்வியை என்கிட்ட வந்து கமெண்டில் கேட்குறீங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி நம்ம ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோன்னா, எந்தெந்த ஏரியாவுக்கு மானியம் வருது, அது எந்த பட்டத்துக்கு, அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்ற, அது எவ்வளோ நாளில் நமக்கு கையில் கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாரி பெல் சிம்பிள் இருக்கும், அதில் ஆளுன்னு கொடுத்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் வரும். லைக் பண்ணாத விவசாயிகள் லைக் பண்ணிங்க. சரி விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல் சாகுபடிக்கு நம்ம தமிழக கவர்மெண்ட்டு நடப்பாண்டுக்கு நாலாயிரம் ரூபாய் மானியமாக தராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து அஃபிஷியலாக வந்து வேலூர் மாவட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அஃபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. நடவு செய்த எல்லாருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. ஏன்னா இப்போ ஆட்கள் பற்றாக்குறை வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இயந்திரமயம் வந்து இப்போ அதிகமாக்கப்படுகிறது. அதே மாதிரி இயந்திரமயம் வந்து நடவு செய்யும் பாருங்க இயந்திரம், அந்த நடவு செய்யும் இயந்திரத்துக்கு தான் இந்த நாலாயிரம் ரூபா மானியம் வந்து உங்களுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் வர வைக்கிறாங்க. இது என்னென்ன பட்டத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவை, சொர்ணவாரி, இது ரெண்டு பட்டத்துக்குமே இப்போ வந்து இது வந்து நேரடியாக விவசாயிகளோட வங்கி கணக்கில் வர வைக்கிறாங்க. இது எங்கே போய் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னா, இப்போ எனக்கு தெரிஞ்சு அஃபிஷியலாக வந்து வேலூர் மாவட்டம் வந்திருக்கு. ஆனால் ஆல்ரெடி இது வந்து டெல்டா பகுதி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இதெல்லாம் ஆல்ரெடி இருந்தது. ஆனால் இப்போ வந்து அஃபிஷியல் நோட்டீஸ் வந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு உண்டா இல்லையா அப்படின்றத நீங்கள் அருகாமையில் உள்ள வேளாண்மைத்துறை ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அங்கே கண்டிப்பாக போய் அங்கே வேளாண்மைத்துறை அதிகாரியை நீங்கள் அவங்கள வந்து அணுகுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும். ஏன்னா ஒரு ஏக்கருக்கு நாலாயிரம் ரூபாய் மானியன்றது இன்றைக்கி சாதாரண அமௌண்ட் இல்லை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் போய் அருகாமையில் உள்ள வேளாண்மைத்துறை துறையில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி குருவை நட்டிருக்கீங்க அப்படின்னா அருகாமையில் உள்ள வேளாண் துறை ஆஃபீஸில் வந்து அணுகுங்க. அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு உதவுவாங்க. சரி, இதுக்கு என்னென்ன ஆவணம் வேணும் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வேணுங்க. அதேமாதிரி பேங்க் பாஸ்புக் இருக்கு இல்லையா, அந்த பேங்க் பாஸ்புக்கு ஜெராக்ஸ் வேணும். விவோட்ட இது சிட்டா ஒன்று விவோட்ட போயிட்டு அடங்கல் எடுத்துங்க. அதேமாரி நடவு நடுறீங்க இல்லையா, அந்த மிஷினு, அந்த மிஷினோட பில் எடுத்துங்க. அப்புறம் உங்களோட வயல், அந்த நடவு நட்ட வயலில் ஜிபிஎஸ் லொக்கேஷன், அந்த அது ஒரு ஆப் இருக்குது ஜிபிஎஸ், இது அந்த ஜிபிஎஸ் லொக்கேஷன் காட்டும். அதனோட ஃபோட்டோ காப்பி எடுத்து அந்த ஃபோட்டோ காப்பியும் இதனோட இணைச்சிங்க. இது எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு வேளாண்மைத்துறை ஆஃபீஸ்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து உங்கள் வங்கி கணக்கில் வர வைக்கிறாங்க. இது வந்து வேலூர் மாவட்டத்துக்கு வந்து அஃபிஷியலாக வந்திருக்கு. மற்ற மற்ற மாவட்டத்துக்கு நான் இல்லைன்னு சொல்ல, நீங்கள் அருகாமையில் உள்ள வேளாண்மைத்துறை ஆஃபீஸில் போய் நீங்கள் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டா இல்லையான்றது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் நான் வேறு அஃபிஷியல் நோட்டீஸ் ஏதாவது வந்தால் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.